காலைமலரில் இனி தமிழ் அமுதம் வழங்குகிறார் முனைவர் மா வே பசுபதி அவர்கள்.
காதல் என்ற சொல் அன்பு என்பதற்கான மாற்றுச் சொல்லாகவே நம் தமிழ் இலக்கியங்களில் பயன்படுத்தப்படுகின்றன. காதல காதல் அறியாமை உய்க்கிற்பின் என்ற குறளில் தெய்வப்புலமை திருவள்ளுவர் விருப்பம் என்ற பொருளில் அச்சொல்லை பயன்படுத்தியுள்ளார். வாலி காதலன் என அங்கதனை கம்பன் குறிப்பிடும்போது தந்தைக்கும் மகனுக்குமான அன்பு கலந்த உறவு காதல் எனப்படுகிறது. விரிந்த பொதுவான பொருளுடைய ஒரு சொல் காலப்போக்கில் சுருங்கி ஒரு குறிப்பிட்ட பொருளுக்கு மட்டுமே உரியதாகிறது. இவை பற்றி பொருட்பேறு என்னும் தலைப்பிட்டு அறிஞர்கள் ஆராய்ந்துள்ளார்கள். நம் காதலன் என்று தலைவனை தோழி குறிப்பிடுவதாக தொல் பழம் இலக்கியங்களில் பல இடங்களில் வருகின்றன. தோழிக்கும் அவன் காதலனா என்று நாம் குழம்பினால் நம் காலத்தில் அச்சொல்லுக்கு என்ன பொருள் சொல்கிறோமோ அதனை அக்காலத்து சொல்லில் திணிக்கிறோம் என்று ஆகும். தலைவன் அல்லது கிழவோன் என்ற அகப்பொருள் நாயகனை ஒப்பாரும் மிக்காரும் அற்றவன் என்பர். தலைவியும் அப்படிப்பட்டவளே. தொல்காப்பியர் களவு வாழ்க்கை எனப்படும் மண வாழ்க்கைக்கு முற்பட்ட காலத்திலும் திருமணத்துக்கு பிற்பட்ட இல்லற வாழ்க்கையிலும் அவ் இணையருக்கு இருக்க வேண்டிய பத்து பொருத்தங்கள் சொல்வார். பிறப்பே குடிமை எனத் தொடங்கும் அந்நூற்பாவில் நிறையே அருளே உணர்வோடு திரு என முறையுறக் கிடந்த ஒப்பினது வகையே என பின்னிரண்டு அடிகள் வரும். அங்கே அருள் என்பதும் உள்ளது. அருள் என்பது தலைவன் தலைவிக்கு மட்டுமன்று அனைவரிடம் செல்லும் அன்பு. அனைவரிடம் செல்லும் அன்பின் விரிவாகலின் தோழி நம் காதலன் என்பது உள்நோக்கமற்றது என்று ஆகிறது. பொருள் சம்பாதிக்க காட்டு வழியாக வேற்று நாட்டுக்கு போகிறான் காதலன். தன் கணவன் காட்டு வழியில் காணும் காட்சியால் பாதியிலேயே திரும்பி வந்து விடுவானோ என்று மனைவி கவலைப்படுகிறாள். ஒரு தாய் மானுக்கு குட்டிக்கு எவ்வளவு பாசம் செலுத்துகிறதோ அவ்வளவு பாசம் அவனுக்கு உன்பால் உள்ளது. காட்டுமான் தன் முன்னங்கால்களால் இள மரப்பட்டையை உரித்து குட்டிக்கு தின்னக் கொடுக்கும். நிழல் இல்லாத பகுதியில் குட்டி படுத்து கொண்டால் தான் நின்று கொண்டு குட்டிக்கு நிழலை கொடுக்கும். இக்காட்சிகளை பார்த்தாலும் அவர் முன்வைத்த காலை பின்வைக்காமல் பொருள் தேடச் செல்வார் என்கிறாள் தோழி. உன்பால் விருப்பம் நன்குடையவராயினும் மானின் காட்சிகள் அவரை பாதிக்காது என்கிறாள். ஒழியின் உண்டு வழியில் நெஞ்சில் தெரித்து நடைமரபின் தன் மறிக்கு நிழலாகி நின்று வெயில் கழிக்கும் என்பனம் என்துயில் முனினர் சென்றாரே என்ற கச்சிப்பேட்டு காஞ்சிக் கூத்தனாரின் குறுந்தொகைப் பாட்டுத் தொடர்கள் பாசத்தைக் காட்டிலும் கடமையே முக்கியம் என்று தலைவன் கருதிய கருத்தை நமக்கு கற்பிக்கிறது.
முனைவர் மா வே பசுபதி அவர்கள் வழங்கிய தமிழமுதம் பருகி மகிழ்ந்தோம்.